கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கேள்வினால் வரும் விசுவாசம் என்கிற தலைப்பிலே உங்களோடு பேசலாம் என்று சொல்லி கிறிஸ்துவுக்குள் ஆசைப்படுகிறேன். ரோமர் 10ஆம் அதிகாரம் 17வது வசனம், விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். விசுவாசம் கேள்வினால் வரும். எதை கேள்விப்படுகிறதுனால் வரும் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறதுனால். எபிரேயர் 4:2 சொல்கிறது, ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. இங்கே சொல்லப்படுகிறது விசுவாசம் கேள்வினால் வரும். எபிரேயர் 4:2 சொல்கிறது, கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமான நன்கு அறிந்து கொள்ளும், நாம் எதை விசுவாசிக்க வேண்டும் அல்லது எது விசுவாசம், வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? மார்க்கு 5ஆம் அதிகாரம் 25 முதல் 34 வரை உள்ள வசனங்களில் ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. தெக்கப்போலி என்னும் நாட்டிலே ஒரு பெண், பெரும்பாடுள்ள ஸ்திரீ, 12 வருடம் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் விற்றும் வைத்தியருக்கு செலவழித்தும் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் மிகவும் வருத்தப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட போது, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டேன் ஆனால் சுகமாவேன் என்கிற விசுவாசத்தோடு வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே அவளுடைய உதரத்தின் ஊரல் நின்று போனது. அவள் ஆரோக்கியமானதை தன்னுடைய சரீரத்திலே உணர்ந்தாள். இயேசுவும் நின்று அவளை பார்த்து, ஸ்திரீயே, சமாதானத்தோடே போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி அவளை அனுப்பி வைத்தார். அவள் தொட்ட மாத்திரத்திலே அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு வந்தது என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசுவை இந்த உலகம் விசுவாசிக்கிறது. விசேஷமாக கிறிஸ்தவ வட்டாரம், இயேசு அற்புதம் செய்கிறவர், இயேசு அதிசயமானவர், இயேசு ஆசீர்வதிக்கிறவர், இயேசு நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திப்பார், நம்மை சுகமாக வாழச் செய்வார் என்கிற ஒரு விசுவாசம் இருக்கிறது. ஆனால் அந்த விசுவாசத்தோடு அந்த பெண் வந்தாள் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. அந்த பெண்ணுக்கு உண்டான விசுவாசம் எதுவென்று சொன்னால், இயேசு உலக இரட்சகர், இயேசு தேவனுடைய குமாரன், அந்த பெண் மாத்திரமல்ல, அதை தொடர்ந்து பாருங்க, மத்தேயு 9ஆம் அதிகாரம் 26 முதல் 30 வரை உள்ள வசனங்களில் அதை தொடர்ந்து ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. 2 கண் தெரியாதவர்கள் வந்து இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசுவே தாவீது குமாரனே எங்களுக்கு இறங்கும் என்று சொல்லி கூப்பிட்டு கொண்டே சென்றார்கள். இயேசு வீட்டுக்கு சென்ற பின்பு அவர்களை அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டபோது, ஆண்டவரே நாங்கள் பார்வையடைய வேண்டும் என்று சொன்னார்கள். இயேசு அவர்களிடத்தில், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டபோது, ஆம் ஆண்டவரே விசுவாசிக்கிறோம் என்று சொன்னார்கள். இயேசு குருடரின் கண்களை திறக்கிறவர் என்கிற விசுவாசத்தில் அவர்கள் சொன்னார்கள் என்று நினைக்கிறீர்கள்? அப்படி அல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே. இயேசு தேவனுடைய குமாரன், இயேசு மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே மேசியா என்கிற விசுவாசம் அவர்களுக்கு இருந்தபடினால் மனிதரால் கூடாத காரியத்தை அவரால் செய்ய முடியும், அவரால் மாத்திரமே செய்ய முடியும் என்கிற விசுவாசம் அவர்களுக்குள் இருந்தபடியினால், இயேசுவை தேவனுடைய குமாரனாக அவர்கள் பார்த்தபடியினால், அந்த விசுவாசம் அவர்களுக்கு இருந்தபடியினால், அந்த விசுவாசம் என்று சொன்னால் அவர்கள் எதிர்பார்த்தார்கள், வேற எதுவுமே இல்லை. அவர்கள் மேசியாவை எதிர்பார்த்தார்கள். யூதர்கள் அத்தனை பேருமே மேசியாவை எதிர்பார்த்தார்கள். ஆனால் இயேசுவை அவர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால், இயேசு சாதாரண ஒரு மனிதனாக தோற்றத்தில் எல்லா மனிதரைப் போலவே பழக்க வழக்கத்திலும் மனிதனாக இருந்தார். அவருடைய குடும்பத்தார் அவரை பார்த்து அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று சொன்னார்கள். மார்க் 3:21 சொல்கிறது. அவருடைய சகோதரர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை என்று சொல்லி யோவான் 7:5 சொல்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ எப்படி விசுவாசித்தாள்? இந்த குருடர்கள் எப்படி விசுவாசித்தார்கள்? இவர்களுக்கு எப்படி அற்புதம் நடந்தது என்று சொன்னால், கிறிஸ்துக்குள் பிரியமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், தரித்திரராகி நீங்கள் பாக்கியவான்கள். இந்த உலகத்தில் சுகபோகமாக ஒருத்தன் வாழுறான்னு சொன்னா அவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது. அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரை எதிர்பார்க்க மாட்டான். ஆனா ஒண்ணு இல்லாம ஒதுக்கப்பட்டு, கைவிடப்பட்டு, ஆதரவற்று, தனிமையாட்டு, இந்த உலக வாழ்க்கை வெறுத்து, ஆண்டவரே எப்போ ஆண்டவரே நீர் வருவீர் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு பார்த்தீங்களா? அந்த எதிர்பார்ப்பு உள்ளவனுக்கு தான் விசுவாசம் வரும். யார்? எந்த விசுவாசம்? இயேசு தேவனுடைய குமாரன். ரொம்ப கவனமாக கேளுங்க. எபிரேயர் 4:2 இதை தான் சொல்லுது. சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது.
கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால், எந்த விசுவாசம் இல்லாமல் கேட்டார்கள் என்று சொன்னால், இயேசு தேவனுடைய குமாரன் அல்லது இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார், இயேசு வரப்போகிற இரட்சகர், இயேசு உலகத்தை நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதி, இந்த உலகத்தின் ஆக்கினை நின்று நம்மை ரட்சிக்கிறவர் என்கிற விசுவாசம் இல்லாமல் நீங்கள் வசனத்தை கேட்பீர்களானால் வசனம் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. இயேசு சீக்கிரமாக வரப்போகிறவர், இயேசு இருக்கிறார், இயேசு பார்க்கிறார், இயேசு பார்த்து கொள்வார், இயேசு இரட்சகர். காத்திருக்கிற ஒரு அனுபவம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவம். எந்த மனிதன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறானோ அவனுக்கு நடக்கிறது அற்புதம், அவன் அடைகிறான் ஆரோக்கியம். 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 8, 9, 10 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது தெசலோனிக்கேயருடைய விசுவாசத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக அதிலே குறிப்பிடுகிறார். தேவனை பற்றிய உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பினவரும் இனிவரும் கோபாக்கினை நின்று நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவருமாயிருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருகிறதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களே. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்தவனுடைய எதிர்பார்ப்பு இப்படி இருக்க வேண்டும். இயேசு பரலோகத்திலிருந்து வருகிறதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக அற்புதங்கள், அதிசயங்கள் நடக்கும். அந்த எதிர்பார்ப்பு இல்லாத அந்த எதிர்பார்ப்பை தான், அந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறவர்கள் தான் விசுவாசிகள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறவர்களைத்தான் விசுவாசிகள் என்று சொல்கிறது. அந்த விசுவாசம் உடையவர்களுக்கு வசனம் பிரயோஜனப்படும். அந்த விசுவாசம் ஏன்னா இந்த உலகத்தில் மனிதனை மறக்க செய்கிற, தேவனை விட்டு தூரமாக பிரிய பண்ணுகிற அநேக உபாய தந்திரங்கள் இருக்கிறபடியினால மனிதன் சோர்ந்து போகிறான், மனிதன் நெருக்கப்படுகிற காலத்தில் தளர்ந்து போகிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில், கைவிடப்பட்ட நிலைமைகளில், திக்கற்ற நிலைமைகளில், தனிமையின் பாதையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அவனுக்கு சொல்லப்படும் போது அவன் உற்சாகப்படுகிறான், அவன் பலன் அடைகிறான், அவன் ஆரோக்கியம் அடைகிறான், அவன் அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறான். ஆனால் அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிராமல் இந்த சுகபோக வாழ்க்கையில பூமிக்கு ஒத்த வேஷம் தரித்து அவருடைய வருகை குறித்த எந்த ஒரு கரிசனை இல்லாமல், காத்திருக்கிற தன்மை இல்லாமல் தன்னுடைய மனதின்படி வாழ்கிறவர்களுக்கு வசனம் பிரயோஜனப்படாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, கேள்வினால் விசுவாசம் வரும். ஏனென்று சொன்னால் விசுவாசத்தினால் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி லாசரு மரித்து போன அந்த நிலைமையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவனுடைய குமாரனாகிய இயேசு அவரால் எல்லாம் முடியும். அதைத்தான் அவர் மார்த்தாளுக்கு சொன்ன, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நான் உனக்கு சொல்லவில்லையா என்று சொல்லி கேட்கிறார். அவள் அறிக்கை செய்தாள். மார்த்தாள் அறிக்கை செய்தாள், ஆமாண்டவரை விசுவாசிக்கிறேன், நீர் வரப்போகிற தேவனுடைய உலக இரட்சகராகிய மேசியா என்று சொல்லி விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவள் அறிக்கை செய்தாள். மரியாளையும் அழைத்து வரும்படியாக சொன்னார். இருவருக்கு முன்பதாக லாசருவை அவர் உயிரோடு எழுப்பினார். நெருக்கமான சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க, கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். அவர் சீக்கிரமாக வரப்போகிறார் என்பதை நீங்கள் விசுவாசிங்க. அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசிங்க. அவருடைய கண்களுக்கு மறைவான காரியம் ஒன்றுமில்லை, அவரால் கூடாது என்று எதுவுமே இல்லை. விசுவாசிங்க, அற்புதம் நடக்கும், ஆரோக்கியம் உண்டாகும். ஆசீர்வதிக்கிற தேவனுடைய கரம் நம்மோடு இருக்கிறது. கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். பொறுமையோடு தாழ்மையோடு காரியங்களை சகித்து கர்த்தருடைய சமூகத்தில் வைத்து விடுங்க. உங்கள் கஷ்டங்களெல்லாம் அவர் மேல், உங்கள் பாரங்களெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. அவர் நமக்கு போதுமானவர். அவர் இரட்சகர், அவர் ரட்சிப்பார். கர்த்தருடைய நாமம்.